வைகுந்தம் தன்னை நாடி வைகுந்தம் கபலே வைகுந்தம் வந்து சேர்ந்துட்டோம்.
மகாராஜா,
வைகுந்தத்தில் இருக்கிறது யாரு?
கோபால கண்ணன்
போய் சொல்றான், போய் சொல்றான்.
சாமி, நம் சமூகத்தை நாடி ஒரு கபால சூர வந்துக்கிறாரு.
மாதவா, அடடே, கபாலசூரன் வந்திருக்கிறானா?
ஆமாம்
அப்படி என்றால் வந்து பாதத்தை வணங்கி அவனை செல்ல சொல்.
சாமி, நான் போய் ஒரு சாமி கபால சூர வந்து சொன்ன மாதிரி அப்படின்னா நீ சென்று அவனை வந்து என் காலில் வந்து சொல்லு அப்படின்னு சொல்றாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்றானா? இப்ப யார் யார் காலுக்கு பார்க்கணும். அட வாடாடி மேட்டவனே, அட்டைகளை காத்தவனே. வாடாடி மேட்டவனே, அட்டைகளை காத்தவனே. ஏய் கபால கண்ணா, டேய் நாமகாரா,
அடே கபாலசூரனே, நீதான் அந்த கபாலசூரனா?
ஏய் ஏந்தர் அடேவா, ஏந்தர்ரா ஏந்தர்ரா ஏந்தர்ரா. இந்த சிமாதன யாத்ரா, சிமாதன யாத்ரா.
என்னது, இந்த வைகுந்தத்தில் சிம்மாசனம் என்னுடையது.
நீ இப்ப யாரு யாரு வைகுந்தத்துல சிமாதனத்துல உட்காந்துக்கிட்டு?
சரி, ஏதோ வந்து இடம் கேட்டுக்கிறியே, உட்காந்து கொஞ்ச நேரம்.
அட வாடா வைகுண்டப்படியே, வாடா வைகுண்டப்படியே, வாட்டி உன்னை கருணையே. ஏய் வைகுந்தம் உண்டா? ஏண்டா வைகுந்தம் உண்டா?
ஆமா, என்னுடையது வைகுந்தம்.
இப்ப யாத்ரா வைகுந்தா?
நடுமூர்த்தி நாராயணன், இந்த கோபாலகிருஷ்ணனுக்கு தான் இந்த வைகுந்தம்.
ஆஹா, டேய் கண்ணா,
ஆமா, சரி, வந்து ஆசைப்பட்டு அமர்ந்துட்டியா?
ஆ ஆ, ஏன் எங்க போனன்றா?
சரி, இப்ப அமர்ந்தது போதும், எழுந்து புறப்படு. வந்த வழியா பார்த்து திரும்பி போயிடு.
இப்ப போத்த வந்துக்கிறனா?
எதுக்கு வந்துக்கிற?
டேய் கைலாயத்துல கொடி நாட்டு வந்துட்டேன். இப்ப இந்த வைகுந்தத்துல கொடி நாட்டணும்.
வைகுந்தத்துல கொடிய நாட்டணுமா?
என் கொடி நாட்டணும்டா.
ஏய் கபாலசுரா,
வர்றவன் போறா என்னத்தான் வணங்கணும், உன்னை வணங்கவே கூடாது.
மக்கள் எல்லாம் உன்னை வணங்கணுமா?
என்னதான் வணங்கணும்.
ஏண்டா, மும்மூர்த்திகள் நாங்க, எங்களை தான் பாமர மக்கள் எங்களை தான் வணங்க வேண்டாம்.
சரி, உன்னை வணங்கணும்னா எங்க அப்பா அம்மா யாருன்னு நீ சொல்லு.
உங்க அப்பா அம்மா நான் சொல்லணுமா?
இந்த வைகுந்தம் உனக்கே விட்டு நான் போயிடுறேன். என்னை படைத்தவர் யார், என்னை எதற்காக படைத்தார், என் தாய் தந்தை யார் என்பதை விளக்கமா சொல்லு.
ஏண்டா மாதவா, இவன் யாருக்கு பிறந்தான் எங்க பிறந்தான்னு இவனுக்கே தெரியல. இப்ப நம்மள வந்து கேட்டா நம்ம சொல்லணுமா என்ன இவனுக்கு?
ஏண்டா இந்த உலகத்திலே நாங்க தான் மும்மூர்த்தி, நாங்க தான் மும்மூர்த்தி பெருமையா பேசிக்கிறோம்.
ஆனா எங்க அப்பா அம்மா யாரும் தெரியாத ஒரு கடவுளா? இவன் கடவுளாவா?
கடவுள் தான் நாங்க.
கடவுளா இருந்தா எங்க அப்பா அம்மா யாரு சொல்றா?
உங்க அப்பா அம்மா பேர் தெரியாத நீ எதுக்கு வந்த நீங்க?
அடா எனக்கு தெரியல, என்ன பெத்து அனாதையா போட்டு போட்டாங்க. இந்த கானகத்துல திரிஞ்சுங்கிறேன். நீ தானே கடவுளே, இந்த உலகத்தை கட்டி காக்கக்கூடியவன் தானே.
ஆமா
அப்ப எங்க அப்பா அம்மா யார் சொல்லு?
ஆமா தெரியும், ஆனா சொல்ல மாட்டேன்.
அப்ப நான் வருவேன், அடிப்பேன். ஆனா
ஏண்டா
இந்த வேலை ஓணுமா தெரியும், நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னா நான் அடிக்க மாட்டேன். ஆனா
கபாலசுரா,
செல்லு டிஸ்பிளே போகுது.
என்னது
ஓ, அங்க அங்க அங்க
அடி ஓணுமா இல்ல எங்க அப்பா அம்மா யாருன்னு சொல்லு.
ஏ கபாலசுரா, எந்த அடிக்க வேண்டாம் கபாலசுரனே, அப்பா கபாலசுரனே, வாட்டி வாதைக்க வேண்டாம் கபாலசுரனே. கபாலசுரா, உன்னுடைய தாய் தந்தை பேரு என்னால கூற முடியாது. இந்த வைகுந்தம் என்னுடையது. வந்தியா என்னுடைய பாதத்தை வணங்கிவிட்டு நீ கானகம் சென்று விடு.
ஓ ஓ கானகத்தில் இருக்கக்கூடிய இந்த வைகுந்தம் எனக்கு தகாதா?
நீ கானகத்திலே இருக்கக்கூடியவ, வைகுந்தத்துல நீ இருக்க தகாது, அதனால சென்று விடு.
உன்னை வாட்டி வாதை கூறன் பாரடா. ஏய் கண்ணா, உன்னை வாட்டி வாதை கூறன் பாரடா, வைகுந்த பதியடி நின்றடா. ஏய், இப்ப இந்த வைகுந்தம் எனக்கு சொந்தம். இந்த வைகுந்தம் எனக்கு சொந்தம்.
உனக்கு சொந்தம்.
மரியாதையா சொல்றேன், எங்க அப்பா அம்மா பேர் சொல்லிட்டேன்னா வைகுந்தம் உனக்கு விட்டு போடுவேன். இல்லைன்னா என் பாதத்துல வீந்து எனக்கு தெரியாது சாமி அப்படின்னு சொல்லிட்டு ஓடு.
அப்பா அம்மா சொல்லணும்.
அப்பா அம்மா பேர் சொல்லணும்.
உன்னுடைய அப்பா அம்மா நானே நினைச்சுக்கிறேன், நீ போயிடா.
யாரா?
நான் தான் நினைச்சுட்டு போயிடுறேன்.
நீ எங்க அப்பாவா? நீ எங்க அப்பாவா? எங்க அப்பாவா? சரி விடு. எங்க அம்மா யாரு?
யாரு?
எங்க அம்மா யாரு?
பாரு, அம்மா பேர் கூட தெரியாத பிறந்தே நீ.
அப்பா நீ சொல்ற, அம்மா யாரு?
அதெல்லாம் சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
அப்பா அடிக்க முடியும், என்னால அடிக்க முடியும்.
அடிக்க முடியுமா? ஐயா வானாப்பா, அடிக்காத, அடிக்காத வேண்டாம் ஐயா.
ஏன்
அடிப்பட்ட ராஜா செய்ய வேண்டாமே கபாலசூரா, துந்திர செய்ய வேண்டாமே கபாலசூரா. கபாலசூரா, அடிக்காத அடிக்காதப்பா, எங்களை அடிக்க வேண்டாம்.
என்ன
என்ன துரியோதன
மூர்த்திகளை அடித்து துன்புறுத்த வேண்டாம்.
மும்மூர்த்திகளை அடித்து துன்புறுத்தினா எனக்கு துன்பம் வரும்ன்றியா?
ஆமா.
டேய், அட வாட்டி வாட்டி கூரை கண்ணாடே, கண்ணாடே. ஏய் கண்ணா, உன்னை வாட்டி வாட்டி கூரை கண்ணாடே, கண்ணாடே. டேய், அடிக்க வேண்டாம் என்று சொன்னா உன்னை அடிக்கல.
சரி.
இப்ப பேர் சொல்ல முடியல.
ஆமா.
என்ன சொல்லணும்?
என்ன சொல்லணும்?
என்ன கபாலசுரன் வாழ்க்கை, கபாலசுரன் வாழ்க்கை சொல்லு. கபாலசுரனுக்கு ஜெய்
இந்த நடுமூர்த்தி நாயகன் உனக்கு ஜெய சொல்லணுமா?
சொல்றியா இல்லையா?
அதான சொல்லணும். அதானே அப்படியே சொல்லிடுறேன்.
சொல்லு.
என்ன சொல்லணும்?
கபாலசுரன் வாழ்க்கை.
கபாலசூரன் ஒழிக.
ஏய், கபாலசுரன் வாழ்க்கை.
வாழ்க்கையா? கபாலசூரன் வாழ்க.
ஏய், அட சிறையில் பூட்டிய இவனையே தள்ளுங்க, சிறையில் பூட்டிய இவனையே தள்ளுங்க. ஏய், சிறையில் பூட்டிய யார?
ஓ கோபால் கோபால் கண்ணன்.
பரமனை சிறையில் அடித்தோம், பிறகு வைகுந்த அடித்தோம், மூன்றாவது லோக சத்தியலோகம் அவனையும் சிறையிட்டோம். ஆனா மூன்று லோகமும் சொந்தமே. நாட்டிய நாடோ
ஓ,
மூன்று லோகங்களுக்கு யார் போட்டி பறக்குது?
உங்க தான் பறக்குது.
ஆமா, மூணு பேரையும் தூக்கி சிறையில் அடித்து பாதாள லோகத்தை சேர்த்துக்கிறேன்.
மூணு பேர் சிறையில போட்டு
ஏய், மூன்று லோகம் யாருக்கு சொந்தம்?
உனக்கு தான் சொந்தம்.
மும்மூர்த்தியிலே முதல் மூர்த்தி சொன்னம்பர் அவனை சிறையில, வைகுந்தநாதனை சிறையில, சத்தியலோகத்து வாசம் சிறையில, மூணு பேரையும் போட்டு மூன்று லோகத்துக்கு இப்ப நாம தான் கடவுள், நாம தாச்சு.
நீ ஆட்சி செய்யற.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
நாராயண நாராயண ஏற்காடு தன்னை நாடினேன் நாரதமுனே. வேக வேகமாக வரானே நாரதமுனே.
பாட்டி,
நாரதா,
நீ முன்னால் உட்பணமான கபாலராட்சதன் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தான்?
மும்மூர்த்தி தேவர்களையும் பிடித்து சிறையில் அடைத்து விட்டான், மதத்தை அடக்கி விட்டான்.
சபாஷ் நாரதா, நல்ல சமயத்திலே நல்ல யோசனை செய்தாய்.
பாட்டி,
என்னால் உருப்படமான அந்த கபாலசுரனை வைத்து அந்த மூர்த்திகளையும் மதத்தை இறக்கியாச்சு.
மதத்தை பாட்டி, மதத்தை அடக்கி விட்டாய், அதை விடு.
நாரதா, அதனால
இந்த மும்மூர்த்தியும் செய்யக்கூடிய தொழில் யார் செய்வது?
நாரதா உண்மைதானே?
பாட்டி, பாட்டி, அதனால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
நாரதா, என்ன செய்ய வேண்டாம்?
அவருடைய மதத்தையும் அடக்கி விட்டோம், அதை விடு.
உண்மைதான்.
இந்த மும்மூர்த்தி தேவர்கள் சிறையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றார்.
அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும்?
பாட்டி, நீ ஆகாயமாக சென்று அவர் மீது முத்துகளை போடு.
நாரதா, சென்று முத்துக்களை போட வேண்டும். அப்படி முத்துக்களை போட்டால் சிறையிருக்கப்பட்டு விடுவேடுவார்.
பாட்டி, அதை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டா அவர்
கூடையில் முத்தரித்தேன்
கருமாரி, கூடையில் முத்தரித்தேன் கருமாரி.
அங்கமெல்லாம் முத்தினாலே
மைத்துனா
நாராயணன் நலந்தானா?
ஏண்டா ஏ நாரதா,
தாத்தா உடம்பெல்லாம் நலந்தானா?
பேரா
ஏண்டா நாரதா,
பரிகாசம் வேண்டாம்டா டேய். சூரனில் அகப்பட்டு சிறையில் இருக்கும்போது ஏதோ ஆகாயமா ஒரு மாது வந்து எங்க மீது முத்து போட்டது. உடம்பெல்லாம் அனலா எரியுதுடா.
சூரன் கொடுத்தவா எப்படி விருந்து?
ஏண்டா
தாத்தா, நான் உரைக்கும் போது என்ன உரைத்தான்?
என்ன வரைத்தா
நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ செல்லடா என்று ஏளனமாக பேசினான்.
சொன்னா
பார்த்தையா, இப்போது நீங்கள் சிறையில் இருக்கிறேன், முத்தானது போட்டு விட்டது.
உடம்பெல்லாம் எரிகிறது.
உடம்பெல்லாம் அனலா எரியுதுடா.
சரி, இந்த முத்தை இருப்பதற்கு அப்புறம் வழி சொல்கிறேன். முதலில் சிறையில் இருந்து நீங்கள் வெளியே வர வேண்டும் அல்லவா?
அதற்கு என்ன வழி நாரதா?
ஆமா நீயே சொல்றப்பா.
நான் சென்று அந்த சூரனிடம் பேசி பார்க்கிறேன்.
சரி டபர் மாட்டி விட்ற நீ அது விடிச்சு விடுறாப்பா.
தாத்தா, நான் மாட்டி விட்டனா?
ஏண்டா
தாத்தா, சூரனினால் லகுவாக பேசி பார்க்கிறேன், விட்டால் பார்க்கிறேன், இல்லை என்றால் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது.
உன்னால முடியாது ஒண்ணும் இல்ல, போய் சொல்றா சூரன் சொல்றப்பா.
அப்ப கபாலராசுரனே,
நாரத முனிவரே,
உன்னுடைய சிறையில் இருக்கும் மும்மூர்த்தி தேவர்களுக்கும் யாரோ ஒரு மாயை இரவு 12 மணிக்கு ஆகாய மார்க்கமாக வந்து முத்தை போட்டு விட்டார்.
நாரத முனிவரே, நம்முடைய சிறையில் இருக்கக்கூடியவரை நம் அனுமதியின்றி யாரா போட்டிருக்க முடியும்?
ஓ, ஆகாய மார்க்கமாக வந்து யாரோ போட்டு இருக்கிறாரா? அதனால் முத்தரித்தவர் பொழுது வெடிவதற்குள் சிறையில் இருக்கக்கூடாது.
அப்படி என்றால்
சிறையில் விட்டு வெளியே வந்தால் இன்னவர் எங்கு சென்று முத்தை இறக்குகிறார்களோ அவளே மூலக்காரணம்.
அப்படியா?
அன்னவரை சிறையில் பிடித்தார். தாய் தந்தை யார் என்று நீ அறிகுவாய்.
சரி,
முதலில் அன்னவரை சிறை விடு, அன்னவரை தொடர்ந்தே நீ செல்.
அப்படியே விட்டேன், சிறையில் விட்டேன்.
ஆகட்டா, சிறையில் இருந்து வந்து விட்டீர்களா?
வெளியே வந்து விட்டோம் நாரதா.
எந்த முத்தை இறைக்க வேண்டும்
முத்து இறக்க வை.
இறக்க வேண்டும், அதற்குண்டான வழி.
என்றால் வேற்காடு செல்ல வேண்டாம்.
ஆ
வேப்ப மரத்தடியிலே என்னுடைய பாட்டி ஆதிசக்தியானவன் ஓர் அம்சமாக கருமாரியாக உருவெடுத்திருக்கிறார்.
ஆ
அன்னவருடைய பாதத்தை பணிந்தார் அன்னவரே முத்தை இறக்குவார்.
ஆ
அப்படியா?
ஆமாம் தத்தா, வேற்காடு செல்லலாமா?
வேற்காடு செல்ல வேண்டுமா? ஆ
புறப்படு.
புறப்படு புறப்படு.
ஏடி கருமாரி அம்மா, தேடி இங்கு வந்தேன் அம்மா. ஏடி கருமாரி அம்மா, தேடி இங்கு வந்தேன் அம்மா.
தேடி இங்க வந்தேனம்மா. தாயே,
மும்மூர்த்தி தேவர்களே,
நாங்க செய்த அகமுடித்த ஆணவம்லாம் அடங்கி போச்சு. ஆனால் எங்க மீது போட்ட முத்து இறக்கி எங்களுக்கு நல்வாய் காட்டுறமா தாயே.
தேவர்களே, நீங்கள் எப்போது நீங்கள் செய்த தவறை உணர்ந்தீர்களோ அப்பொழுதே உங்கள் மீது இருக்கக்கூடிய முத்தை நான் இறக்கின்றேன்.
ஆ
அப்படி நான் இறக்க வேண்டும் என்றால் நீங்க என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ ஆ
அதோ தெரிகிற குளத்தில இறங்கி ஈர ஆடையோடு தலை முழுகி எனக்காக பச்சரிசி, துள்ளுமாவு, பொங்கல் எல்லாம் அனைவரும் எனக்கு படைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இங்கு சென்று வேப்பிள்ளை உழித்து எனக்கு படையல் சிட்டால் உங்கள் மீது போட்ட முத்துக்களை நான் இறக்கிறேன்.
அப்படியே ஆகட்டும்மா.
முதலில் குளித்து விட்டு வேப்பஞ்சலை உடுத்து கும்பம் போடுங்கள், கற்பூர தீபம் ஏற்றுங்கள்.
ஆ
அப்போதுதான் கோபம் குறையும் பாட்டிக்கு.
பாட்டி போங்க.
ஆமா சரி. தாயே கருமாரி, எங்கள் தேவி கருமாரி, தேவி கருமாரி, அம்மா நீயே மகமாரி. தேவி கருமாரி, நீயே மகமாரி, தேவி கருமாரி, அம்மா நீயே மகமாரி, தேவி கருமாரி, நீயே மகமாரி.
அப்பா தேவர்களே, ஆடினோம்.
தாயே, நீங்க கூறியவாறு உங்களுக்கு பொங்கலிட்டு கூழ்வார்த்து மேசம் என்று சொல்லப்பட்ட கிடாவை பலி கொடுத்து நாங்க பூஜை செய்தோம். எங்க மீது போட்ட முத்து இறக்கி எங்க நல்வாய் காட்டலாமா?
இப்பொழுதே உங்கள் மீது போட்ட முத்தை நான் பெற்றுக் கொள்கிறேன் அப்பா.
அப்படியே ஆகட்டுமா?
அப்படி இருந்தாலும் தேவர்களே, நீங்கள் மும்மூர்த்தி தேவர்களும் இந்த திருமூர்த்திகளும் இந்த வேற்காட்டு வந்ததினால் இன்று முதல் இந்த வேற்காட்டுக்கு பெயர் என்ன தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன?
நீங்கள் திருமூர்த்தி வந்ததனால் இந்த வேற்காடு இன்று நாள் முதல் திருவேற்காடு, திருவேற்காடு,
ஆ ஆ
திருவேற்காடு.
திருவேற்காடாக விளங்கட்டும். அப்படி திறங்கி நீங்கள் அவரவர் தொழில்களை செய்யுங்க.
ஆ ஆ
நீ நான் பார்த்துக் கொள்கிறேன், புறப்படுங்க.
அப்படியே ஆகட்டும் தாயே.
ஆகட்டும். நாரதா, நீ உரைத்த பிரகாரம் தேவர் மூவரை விதித்து முத்துக்களை இறக்கிவிட்டேன்.
பாட்டி, 6 முத்தை இறக்கி விட்டாய் பாட்டி.
அவர்கள் போட்டு 6 முத்தி இறக்கி விட்டேன்.
பாட்டி, அந்த கபால ராட்சதன் கடைசியை உன்னை பிடிப்பதற்காக ஓடி வருகிறான் பாட்டி.
நாரதா, நாரதா, என்ன பிடிக்க வருகிறானா?
உன்னை பிடித்து சிறையில் அடைக்க வேண்டுமா பாட்டி?
நாரதா, அன்னவரை படைத்தது நான். அப்படி இருக்க எந்த சிறையில் பிடிக்க போறனா?
பாட்டி,
நாரதா, என்னை வீரனாய் கொண்டிருக்கிறார் இப்போது.
பாட்டி, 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 அந்த கபால ராட்சதனை உன்னாலும் அழிக்க முடியாது, மும்மூர்த்தி தேவர்களாலும் அழிக்க முடியாது.
நாரதா, காரணா காரணா காரணா
ஏனென்றால் அண்ணனோ பிரம்மனுடைய கபாலத்திலிருந்து பிறந்தவன்.
பிறகு
அண்ணவன் அழிக்க உன்னால் முடியாது.
ஏய், எப்படி செய்ய வேண்டும்?
நான் சொல்வதை போல் செய்கிறாயா? பாட்டி, இந்த 6 முத்தையும் வாங்கி வைத்திருக்கிறாய் இல்லையா?
நாரதா, உண்மைதான்.
இதை ஒன்றாக சேர்த்து ஏழாவதாக கருமுத்தாக அவன் மீது போட்டால்
அனைத்து ஒன்றாக சேர்த்து ஏய், ஓ கருமுத்து என்று சொல்லக்கூடிய ஆணி முத்தை அவன் மீது போட வேண்டும்.
உடம்பெல்லாம் கருவாகி உன்னிடத்திலே உன் பாதத்தை பணிவான்.
ஏய், அப்படியா?
பின்பால் நீ எதை செய்து கொள்கிறாயோ செய்து கொள். நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் நாரதா, நீ புறப்படு, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
நாராயண நாராயண.
இந்த வெக்காட்டு கண்ண நாடியே வேகமாக ஓடி வந்தேனே. அடி யாரடி கழி சிரிக்கி, அடி யாரடி கழி சிரிக்கி, அடி அச்சா பயமில்லாம கீழமா உண்டு.
அந்த பயமில்லாம
அதே கபாலசூரா, நான் யார் என்று தெரியாமல் என் இடத்திலே சமரிக்க வருகிறாயே. அதே கபாலசூரா, அந்த புண்ணை படைத்தவன் நானடா, அந்த உத்தம கருமாரி நானடா. அந்த உன்னை படைத்தவன் நானடா, அந்த உத்தம கருமாரி நானடா. அதே உன்னை படைத்தது நான், உத்தமி கருமாரியாக நான் அவதரிக்கிறேன். உன்னால் முடிந்தால் என் எதிரே வா, பார்க்கலாம்.
என்னை படைத்தவள் நீ என்றால் என்னை ஏன் இவ்வளவு அலமோத விட்டாய்?
உண்மைதான்
யார் என்று தெரியாமல் தவிக்கின்றேனே.
கபாலசூரா, உன்னை எதற்காக படைத்தேன்?
ஆ ஆ
என்னை இழிவாக பேசிய தேவர் மூவரை வளர்த்து அடைவதற்காகவே உன்னை கபால தோட்டத்திலிருந்து உயிர் கொடுத்து நான் பறித்தேன்.
ஆ ஆ ஆ
அப்படி இருந்தாலும் நீ எப்போது என்னையே நீ கொல்ல தீர்ந்தாயோ, நான் இப்போது உன்னை சம்பாதிக்க போகிறேன் பாருடா.
ஆ என்ன? அட உன்னை கொல்ல வீரம் உண்டு, என்னை கொல்ல தீரம் உண்டோ? என்னை கொல்ல வீரம் உண்டோ? ஓகே, என்ன கொல்ல பாரியா?
உண்மைதான்.
படைத்தவள் நீ, படைத்ததை விடுத்து என்னை கொல்லுவேன் என்று சம்பாதிக்க என்று சொல்கிறாயே.
அதே கபாலசூரா, அட கட்ட வித்தகர் பேசி என்ன நீங்க கூட்டா காட்டாதே தீரோ, என்ன கூட்டாதே தீரோ.
என்ன
அடே கபாலசூரா, நீ கற்ற வித்தைகளை என்னிடத்திலே காட்டாதே.
ஆ ஆ ஆ
உனக்கு உயிர் மீது ஆசை இருந்தால் என் பாதத்திலே விழுந்து ஓடிவிட்டு நான் உயிர் பிச்சை தருகிறேன். அதை விடுத்து என்னிடத்திலே சவருக்கு செய்கிறாயே கபாலசூரா, இப்போது நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
ஓஹோ ஆ ஆ இப்ப மூன்று லோகத்துக்கும் கடவுள் யாருன்னா நான் தான் கடவுள். என்னது?
நான் உன்னை
கைலாயத்துல என் கொடி பறக்குது, வைகுந்தத்துல என் கொடி பறக்குது, சத்தியலோகத்துல என் கொடி பறக்குது. இந்த மூன்று லோகத்துக்கு நான் தான் கடவுளா? நான் கற்ற வித்தைகள் பேசுறேன்னா
அடே கபாலசூரா, என் இடத்திலே நீ தேவையில்லாத வார்த்தைகளை விடுகிறாய்.
என்ன?
நான் இப்போது என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
என்ன செய்யறா?
டேய், இதோ என் இருக்கக்கூடிய 6 முத்து, என் இடத்தில் இருக்கக்கூடிய கடைசி முத்து கருமுத்து என்று சொல்லக்கூடிய ஆதி முத்தை உன் மீது நான் எறிகிறேன்.
ஆ ஆ ஆ
உன்னால் முடிந்தால் என் இடத்திலே சமருக்கு வாடா.
ஆ அம்மா தாயே, இந்த ஆணி முத்தாகிய கருமுத்தை என் மீது போடாத அம்மா. என் மீது போட்டதா உடம்பெல்லாம் தேகமெல்லாம் நல்லாக எரிகிறது. என்னால் தாங்க முடியவில்லை தாயே. என்னை படைத்தவரே உத்தமியே அம்மா, நான் தவறாக பேசியிருந்தா என்ன மன்னித்துவிடு அம்மா. அம்மா, உன் பாதத்தை நான் பணிகிறேன் அம்மா. சருணம் சருணம் அம்மா, என் தாயே சருணம் அம்மா. அம்மா உலகத்தை லோகமாதா உத்தமியே சருணம் சருணம் அம்மா, என் தாயே சருணம் அம்மா. உன் பாதம் சருணம் அம்மா. தாயே, என்னால் உடம்பெல்லாம் தாங்க முடியவில்லை அம்மா, அனலாக இருக்கிற தாயே. அம்மா, என்னை மன்னித்து விடம்மா. தவறாக பேசியிருந்தாலும் என்னை மன்னித்து விட்டாயே.
கபாலசூரா, அப்படி இருந்தாலும் நான் உன் மீது போட்ட கருமுத்து ஆதிமுத்தான உன் உடம்பெல்லாம் கருப்பாகி உன் உடலால் எரிகிறது.
எரிகிறது.
என்னை சிறிய சிறிய கொள்வதிலே என்னை இப்போதே உன் கரத்தால் கொன்றுவிடு என்று உரைக்கிறாய்.
ஆமா ஆமாம் அம்மா.
கபாலசூரா, என்னால் உன்னை கொல்ல முடியாது.
அம்மா,
ஏனென்றால் ஓர் பெற்ற பிள்ளையை எந்த தாயாவது கொல்ல முடியுமா?
ஏன் கொல்ல முடியாது?
உனது இலக்குத்தான் முடியுமா?
ஆமா,
அதனால் உனக்கு நான் ஒரு உபாயம் செய்கிறேன்.
என்ன செய்யணும்?
எப்படி என்றால், கபாலசூரா, இன்று நாள் முதல் உன்னுடைய பெயர் என்ன?
கபாலசுரன்.
கபாலசூரர் கபால ராட்சதன். அப்படி நீ கபாலசூரனாக இருந்த இன்று நாள் முதல் எனக்கு எங்கெல்லாம் ஆலயம் இருக்கின்றதோ
கருமாரியம்மன் ஆலயம் இருக்கக்கூடிய இடமெல்லாம்
அந்த இடத்திலே எனக்கு முன்பதாக அமர வேண்டும்.
என்ன பேரு?
எப்படி தெரியுமா?
அதிகாரம் எப்படி?
கபால சூழலாக இருந்த நீ இன்று நாள் முதல் கபாலீஸ்வரர், கபாலீஸ்வரர், கபாலீஸ்வரர் என்ற பெயரோடு எனக்கு முன்பதாக நீ அமர வேண்டும்.
கபாலீஸ்வரர், சரியம்மா.
அப்படி அமர்ந்து இந்த பாவல மக்கள் போடக்கூடிய முதல் பூஜையை நீ ஏற்றுக்கொண்ட பிறகு எனக்கு படையிட்டோம். இதுதான் நான் உனக்கு செய்யக்கூடிய உபாயம். இதை பெற்றுக்கொண்டு என் ஆலயம் முன்பதாக நீ அமரவாயாகட்டும்.
கேளுங்கள் சபையோர்களே, கருமாரியம்மன் உட்படம் கபாலசூரன் வதை என்று சொல்லக்கூடிய நாடகம் இதோடு முடிவுற்றது. எங்களுக்கு இதுவரை அமைதி காத்து எங்களுக்கு நல்லாதரவு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணா தெருக்கூத்து மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறோம்.
ரகுபதி ராகவ.